Hello guys, welcome to Jeevakarunya Jothi channel. இன்னைக்கு வந்துட்டு நம்ம அங்கிள் வீட்டில் இல்லை, அதனால் நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்மளே கீரை சாம்பார் செய்யலான்ட்டு இருக்கோம். முருங்கைக்கீரை சாம்பார். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி போட்டு ஊற வச்சு தண்ணி இருக்குது, அது போல் கொதிச்சு நல்லா வேகட்டும். நல்லா உருவி போட்டுக்கலாம். அதே பாருங்கள், உருவிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நல்லா கீரையை ஆஞ்சி வச்சுக்கிட்டோம்.
பாருங்கள், சாதம் நல்லா வெந்து போச்சு.
ஓகே.
சாதத்தை வெந்து போச்சு, நல்லா இறக்கிக்கலாம். அடுத்து வானல் வச்சுக்கலாம். ஒரு ஆன் பண்ணுங்க. ஊற வச்ச தண்ணி துவரம்பயிறு போட்டு நம்ம ஊற வச்ச துவரம்பயிறு சேர்த்துக்கலாம். வானலில் போட்டு கொதிக்க. ஓகே, இப்போ சாம்பார் செய்கிறதுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். அது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்துட்டு பூண்டு எடுத்திருக்கோம், பூண்டு உரிச்சிக்கலாம். வெங்காயம் இருக்குது, சீரகம் எடுத்திருக்கோம், மிளகு அப்புறம் எடுத்திருக்கோம். இப்போ இது கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம அதிலே பூண்டையும் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம ஆஞ்சி வச்ச கீரையை பாதி எடுத்து இதில் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். மிளகு சீரகம் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாம் உரலில் போட்டு. மிளகெல்லாம் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாம். நம்ம கேங்குக்கு எல்லாம் சளி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. மிளகு எந்த அளவுக்கு போட்டோமோ அதே அளவுக்கு சீரகமும் போட்டுக்கலாம். நீங்கள் சீரகம் போடும்போது இப்படி கையை வச்சு இப்படி நுணுக்கி நுணுக்கி போடணும். இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கலாம். கையில் ஒரு கசக்கி இப்போ குத்திக்கலாம். இப்போ நம்ம எடுத்தோம், துவரம்பயிர் வெந்து போச்சு. கடைஞ்சிக்கலாம் நல்லா. நம்ம வந்துட்டு முள்ளங்கி அரிஞ்சு போட்டுருக்கோம். வெங்காயம் எல்லாம் வதக்கி கொட்டி கீரை இப்போ கொஞ்சம் வச்சுருந்தோம், அதையும் போட்டு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு மிளகு சீரகம் இடித்து போட்டிருக்கோம். கொட்டி போட்டாச்சு, கொதிக்கிட்டோம். பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். பாருங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.